அதிசய ஆலயத்தில் இன்று நாம் காணப்போகும் திருத்தலம் சிதம்பரம் நடராஜர் கோவில். பஞ்சபூதங்களின் தத்துவங்களை மிக பழமையான காலங்களிலே ஆராய்ந்தவர்கள் நமது முன்னோர்கள். நிலம், நீர், காற்று, நெருப்பு என 4 வகையான பஞ்சபூதங்களும் நமக்கு அதிகம் பரிச்சயமானதாக இருக்கிறது. ஆனால் ஆகாயம் அந்த இறைவனை போன்று சுலபத்தில் எட்ட முடியாத உயரத்தில் இருக்கிறது. இந்த ஆகாயத்தை தனது அம்சமாக கொண்டு பக்தர்களுக்கு அருள் புரிபவர்தான் சிதம்பரத்தில் நடராஜராக இருக்கும் சிவபெருமான்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं
இத்தலத்தில் இறைவனான சிவபெருமான் நடராஜராகவும் அம்பாள் உமையாம்பிகை மற்றும் திரிபுரசுந்தரி எனவும் அழைக்கப்படுகின்றனர். இக்கோவிலின் மூலவராக சுயம்பாக தோன்றிய திருமூலநாதர் இருந்தாலும் உற்சவர் நடராஜ பெருமானே பிரதான மூர்த்தியாக வழிபடப்படுகிறார். சோழ மன்னர்களின் கட்டுமான திறனுக்கு இக்கோவில் ஒரு எடுத்துக்காட்டாகும். பல சோழ மன்னர்கள் எல்லா காலங்களிலும் இக்கோவிலை ஆதரித்து வந்துள்ளனர். முதலாம் பராந்தக சோழ மன்னன் 9ஆம் நூற்றாண்டில் இக்கோவிலின் சிவபெருமானின் சன்னதிக்கு பொன் கூரையை வேய்ந்தான். பாண்டிய மன்னர்களில் ஒருவரான சுந்தரபாண்டிய மன்னனும் இக்கோவிலின் கிழக்கு கோபுரத்தை கட்டியதாக வரலாறு கூறுகிறது. ராஜேந்திர சோழனின் ஆட்சி காலத்தில் கம்போடியா நாட்டு அரசன் இக்கோவிலின் இறைவனுக்கு தங்கம் மற்றும் மாணிக்க கற்களை கொண்ட நகைகளை தனது நாட்டு தூதர்கள் மூலம் கொடுத்தனுப்பியதாக கல்வெட்டு குறிப்புகள் கூறுகின்றனர். முற்காலத்தில் தில்லை மரங்கள் இத்தலத்தில் அதிகம் இருந்ததால் இது தில்லைவனம் என்று அழைக்கப்பட்டது. இங்கு சிவபெருமான் நவீன இயற்பியல் அறிஞர்கள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் கூறும் பிரபஞ்ச நடனம் ஆடும் நடராஜராகவே காட்சியளிக்கிறார். இவர் காலின் கட்டை விரலுக்கு அடியில்தான் பூமியின் மையப்புள்ளி இருப்பதாக அறிவியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். நாட்டியம் ஆடும் இந்த சிவபெருமானை ஆடர் கூத்தன் எனவும் அழைக்கின்றனர். 51 ஏக்கர் பரப்பளவில் இருக்கும் இக்கோவிலில் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் மிக பெரிய பரப்பளவு கொண்ட கோவில்களில் ஒன்று. பஞ்சபூதங்களில் சிதம்பரம் நடராஜர் கோவில் ஆகாயத்தை குறிக்கிறது. இந்த கோவிலின் சிறப்பு அம்சமாக மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவருக்கும் சன்னதிகள் இருக்கின்றன.
இக்கோவிலில் நடராஜ பெருமான் சன்னதிக்கு அருகிலேயே இருக்கும் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான கோவிந்தராஜ பெருமாள் சன்னதி சைவ வைணவ ஒற்றுமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் என நால்வராலும் பாடப்பெற்ற தலம் இது.
बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे।
இத்தலத்தில் மாணிக்க வாசகர் இலங்கையை சேர்ந்த புத்த மதத்தை பின்பற்றும் மன்னன் ஒருவனின் ஊமை மகளை நடராஜரின் அருளால் பேச வைத்து அதிசயம் புரிந்தார். முற்காலத்தில் இத்தலத்தில் சிவபெருமானை வணங்கி தவம் இயற்றி வந்தார் மாத்தியந்தினர் என்னும் முனிவர். தினந்தோறும் இத்தலத்திற்கு அருகிலுள்ள வனங்களிலுள்ள பூக்களை பறித்து சிவபெருமானுக்கு அர்ச்சித்து வழிபட்டு வந்தார். ஒவ்வொரு முறை பூக்களை பறிக்கும்போது அதில் பெரும்பாலானவை தேனீக்களால் அம்மலரில் உள்ள தேன் உறிஞ்சப்படுவதால் அத்தகைய பூக்கள் சிவபூஜைக்கு பயன்படாமல் போவதை எண்ணி வருந்தினார். தேனீக்கள் மலர்களை மொய்ப்பதற்கு முன்பாக இருட்டில் சென்று பூக்களை பறிக்கவும் தன்னால் இயலவில்லையே என்று சிவபெருமானிடம் வருந்தினார். அப்போது அவர் முன்பாக தோன்றிய சிவபெருமான் மரங்களில் ஏறி பூக்களை பறிப்பதற்கு வசதியாக சிறுத்தை புலியின் கால்களையும் இருட்டில் நன்கு பார்க்கும் சக்தி கொண்ட அந்த சிறுத்தையின் கண் பார்வை திறனையும் மத்தியந்தினருக்கு அருளினார் ஈஸ்வரன். இதன் காரணமாக மத்தியந்தினார் வேங்கை என பொருள் கொண்ட வியாக்கிரம் என்று பெயர் கொண்டு அன்று முதல் வியாக்கிரபாதர் முனிவர் என்று அழைக்கப்பட்டார். இத்தலத்தில் வியாக்கிரபாதர் முனிவருக்கும் யோக கலையின் பிதாமகரான பதஞ்சலி முனிவருக்கும் ஒரே நேரத்தில் தனது திருநாட்டிய நடன தரிசனத்தை தந்து அருள் புரிந்தார் சிவபெருமான். சிதம்பரம் என்றாலே அனைவரின் நினைவிற்கு வருவது சிதம்பர ரகசியம் என்று சொல்வழக்காகும். இதன் உண்மையான பொருள் சித் என்னும் அறிவு, அம்பரம் என்னும் வெட்ட வெளியில் கலக்கும் போது நாம் ஒன்றுமில்லாதவர்கள் என்னும் வாழ்க்கை தத்துவத்தை விளக்குவதுதான் சிதம்பர ரகசியம். அதனால்தான் இக்கோவிலில் மூலவர் சன்னதியில் வெட்ட வெளியை திரையிட்டு மறைத்து அதற்கு தீபாராதனை காட்டப்பட்டு பிறகு திரையை விலக்கி சூனிய தத்துவத்தை பக்தர்களுக்கு காண்பிக்கின்றனர்.
सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम्।
சித்தர்கள் கண்டுபிடித்த மனித உடலின் தத்துவத்தின்படி இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலில் இருக்கும் 21,600 தங்க ஓடுகள் ஒரு நாளில் மனிதன் சுவாசிக்கும் மூச்சின் சரியான எண்ணிக்கையாகும். அக்கூரையில் அடிக்கப்பட்டிருக்கும் 72,000 ஆணிகள் மனித உடலில் ஓடும் 72,000 நாடி நரம்புகளை குறிப்பதாகும். இக்கோவிலில் இருக்கும் 9 வாயில்கள் மனித உடலில் இருக்கும் 9 துவாரங்களை குறிக்கிறது. சிவாய நம எனும் 5 எழுத்துக்களை குறிக்கும் பொன்னம்பலத்தின் 5 படிகள், 64 கலைகளை குறிக்கும் 64 சாத்து மரங்கள், 96 தத்துவங்களை குறிக்கும் 96 ஜன்னல்கள், 4 வேதங்கள், 6 சாஸ்திரங்கள், 5 பூதங்களை குறிக்கும் வகையில் இக்கோவிலின் தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மார்கழி மாதங்களில் திருவெம்பாவை பாடப்பட்டு சிவனுக்கு விசேஷ வழிபாடுகள் நடக்கின்றன. அம்மாதத்தில் வரும் திருவாதிரை தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆனி திருமஞ்சனம், மகா சிவராத்திரி போன்ற விசேஷ தினங்களில் சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. சிதம்பரம் நடராஜரை வழிபட்டால் முக்தி உறுதி என்பது சிவனடியார்களின் கருத்தாகும். மேலும் மனதில் எத்தகைய கோரிக்கைகள் மற்றும் வேண்டுதல்களோட இங்கு வந்து சிவபெருமானை மனமுருகி வழிபடுவதால் அவை நிச்சயம் நிறைவேறும் என்று கூறுகிறார்கள். நாட்டிய கலைகளில் சாதிக்க விரும்புபவர்கள் அதிகம் வந்து வழிபடும் கோவிலாக சிதம்பரம் நடராஜர் கோவில் இருக்கிறது. கோவில் அமைவிடம் கடலூரிலிருந்து 45 கிலோமீட்டர் தொலைவிலும், விருதாச்சலத்திலிருந்து 45 கிலோமீட்டர் தொலைவிலும், மயிலாடுதுறையிலிருந்து 43 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12:30 வரை, மாலை 4:30 முதல் இரவு 10 மணி வரை திறந்திருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு அதிசய ஆலயத்தோடு மீண்டும் சந்திப்போம்.